வணக்கம். இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறதுனால ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புதன்கிழமை பிறந்தவங்க, மிதுனம் கன்னிராசிக்கார நேயர்கள், ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று கூட்டுத்தேதி இங்கிலீஷ் அதில் பிறந்தவங்க நிச்சயமாக கோயிலில் போய் எரியிற தீபத்தில் ஏதாவது ஒரு சாமிக்கு நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. கடவுள் கருணை அதிகமாய் கிடைக்கும். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஒன்பது டு பத்தரை. நாளைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை பத்தரை டு பன்னெண்டு. எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க, நல்லா இருக்கு. உங்களுடைய சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, தைரியம் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு. அதான் அதான் சிறப்பு இல்லையா? நிச்சயமாக பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, கலகலான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்கள் மனோதிடம், உங்களோட பெருந்தன்மை, உங்களோட தாராள மனப்பான்மை எல்லாம் ஜெயிக்கும். நல்ல பணம் செலவு பண்ணுவீங்க. நீங்களும் இந்த துலா ராசிக்காரரும் அடுத்தவங்களுக்கு ரொம்ப செலவு பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு பல உயர்வு உண்டு, நல்லது உண்டு, பிரமாதமான முன்னேற்றம் கிடைச்சே தீரும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, தானம் தேவையற்ற வம்பு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா என்னை மகாலட்சுமி நினைங்க. ஓம் ஓம் அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். சூரியனோட அம்மா பேர் என்ன? அதிதி தேவி. இந்த மந்திரம் உங்களை கவசமாக இருந்து காப்பாற்றும். உங்களோட பலவீனமான்னு சொல்லக்கூடாது, பேச்சு சாமர்த்தியம் அது இன்னைக்கு பேச்சுனால வம்பு வந்துடும். நம்ம நல்லதுன்னு நினைச்சு பேசுவோம், சிக்கலாயிடும். கிரக நிலைகள் அப்படி இருக்கு. அதனால வழிபாடு செஞ்சால் தப்பிச்சுக்கலாம். இப்போ கும்பகர்ணன் வந்து நித்தியத்துவம் கேட்டாரு, கேட்கணும்னு நினைச்சாரு. நித்தியத்துவம் பதிலாக நித்திரைத்துவம்ட்டாரு. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இல்லை, அதனால தான் தூக்கம் வந்துடுச்சு இல்லைங்களா? பணம் வேணும்னு ஒருத்தர் கேட்க ஆசைப்பட்டாரு. பேச்சில் பலம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, பழம் வேணும்ட்டாரு. கடவுள் அவருக்கு பழம் பழமாக கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான். அந்த மாதிரி பேச்சுனால வம்பு வரும், கவனமா இருங்க. வழிபாடு செஞ்சால் தப்பிச்சுக்குவீங்க, கவனம். அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கடகராசிக்கார நேயர்களை அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் உஷாதேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், கவசமாக இருந்து பாதுகாக்கும். உங்களோட மிகப்பெரிய குணத்தில் ஒன்று ரொம்ப பயப்படுறது, அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் தேவையற்ற மனக்குழப்பம் வரும். அது இன்னைக்கு நடக்கும். இந்த மந்திரம் சொன்னால் தப்பிச்சுக்கலாம். பசு அல்லது நாய்க்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க, அந்த தோஷம் குறையும். ஆமாம், நிச்சயமாக. அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பராக இருக்கு, நல்ல முன்னேற்றம். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, அது இன்னைக்கு ஜெயிக்குமா? ஜெயிக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு, அதனால ஜெயிக்கும். நிதானமான புத்தி இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு, அதனால பல நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். உங்களுடைய வழக்கமான வேகம், பதட்டம், தடுமாற்றம் எதுவும் இன்னைக்கு இருக்காது. சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. எதிரிகளும் உதவி செய்வார்கள். எதிரிகளும் உங்களுக்கு செய்ய போற தீமை நல்லதா முடியும். அதான் இன்னைக்கு விசேஷம். சரிங்களா? உங்களுக்கு கெடுதல் செய்ய வந்தா இன்னைக்கு காணாம போயிடுவாங்க, காலி ஆயிடுவாங்க. ஜாக்கிரதை சொல்லிடுங்க, எதிரிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிடுங்க. எனவே கவனம், எதிரிகளுக்கு, உங்களுக்கு இல்லை. கலகுறீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம், சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, கலகலான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம். சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமல் அடிப்பீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். பேச்சு சாமர்த்தியம் அதிகம் உங்களுக்கு. எப்படி அறிஞர் அண்ணா, கலைஞர் இவர்களுக்கெல்லாம் பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப அதிகம்னு சொல்லுவாங்க. முக்கி சிவம், லியோனி, சாலமன் பாப்பையா, கு ஞான சம்பந்தன் போன்றவர்கள்லாம் பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப அதிகமாக. எப்படி பேச்சினாலே தங்கள் காரியங்களை சாதிச்சிருவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு பேச்சு சாமர்த்தியம் அதிகம். கலகுறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். வீண் செலவு கிடையாது, நிம்மதி அதிகம், மனசு சலனம் இல்லாமல் இருக்கும், சந்தோஷம் அதிகமாகும். கலகுறீங்க, பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். நல்லது. அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. உங்களுடைய பிடிவாதமும் விடாமுயற்சியும் ஜெயிக்கும். பிரமாதம். உங்களுக்கு சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காதது நடந்தால் கூட அதனால் ஒரு நல்ல விளைவு இருக்கும். எங்ககிட்ட ஒருத்தர் வந்தார், ஸோ நீங்கள் நல்ல நாள்னு சொன்னீங்க, அன்னைக்கு தான் பைக்கில் இருந்து விழுந்துட்டேன், ஒரு அம்மா வந்து என் பைக்கில் இடிச்சிருச்சு, பெரிய சண்டையாக போயிடுச்சுன்னார். நாங்கள் சொன்னோம், எங்கள் சாஸ்திரத்தின் அடிப்படையில், எங்களுடைய கிரக நிலைகளின் அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோம், அது பொய்க்காதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அப்படின்னு சொன்னோம். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் அன்னைக்கு சொன்னது மாதிரி தான், அன்னைக்கு மேலே பைக்கை கொண்டு வந்து இடித்த அம்மா தான், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கிறோம், ரொம்ப சந்தோஷம்னாரு. அந்த மாதிரி தான். எனவே எது நடந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருக்காங்களா? நல்லா தான் இருக்காங்க, அப்பப்போ பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. எனவே நல்ல மாற்றம் கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், முன்கோபம் கிடையாது, சாந்தம் இருக்குது, பெருந்தன்மை இருக்குது, தாராள மனப்பான்மை இருக்குது, புத்தி இருக்குது, அறிவு திடமாக இருக்குது, மனசு தெளிவாக இருக்குது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலகுறீங்க, சந்தோஷமான நாள் நிச்சயமாக, ரொம்ப நல்லா இருக்கு. அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா என்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ஓம் கிருத்திகா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை எல்லா விஷயத்துலையும். கையிலையும் பையிலையும் பணம் அளவாக இருக்கட்டும். முக்கிய முடிவு கூடாது. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எங்க உத்திராடத்துக்கா, அவிட்டத்துக்கா, திருவோணத்துக்கா, மூணுக்கும் தான். எங்கள் கணிப்புப்படி மூணுக்கும் தான். அப்புறம் உங்கள் பெரிய கேலண்டரில் அப்படி போட்டிருக்கு, அவர் இப்படி சொல்கிறாரு, அவர் இப்படி சொல்கிறாருன்னா எங்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்லட்டும்? அவ்வளோதான். நீங்கள் உங்கள் பிரியம் அது நம்புறதும் நம்பாது. இன்னைக்கு மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. கும்பராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ நீ மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் சௌமியனை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். பொதுவாக நிதானமான ஆள் நீங்கள். இன்றைக்கி அவசரப்படுறதுக்கு கிரக நிலைகள் இருக்குது. உங்களை தடுமாற்றம் பண்ணும், குழப்பம் பண்ணும். இந்த வழிபாடு செஞ்சுட்டா தப்பிச்சுக்கலாம். பசு அல்லது நாய்க்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க. அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா நீ மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் தாராதேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். தேவையற்ற பேச்சு, அதனால தேவையற்ற வம்பு வரும். பசு நாய்க்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தா தோஷம் குறையும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது மறந்துடாதீங்க, முக்கியம். அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை ஒன்பதுலேருந்து பத்தரை. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு காலை பத்தரை டு பன்னெண்டு. மிதுனம் கன்னிராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மரகத மோதிரம் போடுறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.